இன்னைக்கு காலையில் பாருங்கள், ரொம்ப மேகமூட்டமாக இருக்குது. பாருங்கள், இதுதான் கிளைமேட்டு, ரொம்ப டல்லாக இருக்குது. இப்போ தான் லைட்டாக சூரியன் எட்டி பார்க்குறாரு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார் கொதிச்சுட்டு இருக்குது. அதுக்கான தாளிப்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. இது வந்து வரகரிசிங்க. இதை வச்சு நான் இன்றைக்கி அதிரசமும் தட்டை செய்யலாங்கிற ஐடியா இருக்குது. அது வந்து சசிரேகா சுவையகம் சேனலில் அப்லோடு பண்ணுவேங்க, அப்போ பார்த்துக்குங்க. இதுதாங்க இப்போடைய அப்டேட்டு.